காலம் மாறும் காட்சிகள் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா காலம் மாறிக்கிட்டே இருக்கும் பொழுது காட்சிகளும் மாறும் அப்படின்னு. இது நிஜத்திலும் சினிமாவிலும் பொருந்தும் அப்படின்னு. அதுக்கு ஒரு சம்பவமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த சர்க்கார் படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் அப்படி vijay கார்லேருந்து இறங்கி வாயில் சிகரெட்டோட அப்படி ஸ்டைலாக வந்து இறங்கினப்போ மாசின்னு எல்லாரும் வந்து கொண்டாடினாங்க. பல இளைஞர்கள் வந்து தன்னுடைய மொபைலில் வந்து அதை வந்து பார்த்து இது வந்தாங்க, ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் வச்சுருந்தாங்க வந்து. அப்போ அந்த சமயத்தில் கடுமையான எதிர்ப்பு குரல் கொடுத்தது வந்து பாமக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து, vijay இதெல்லாம் வேணாம், ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, உங்களை ஒட்டி கோடிக்கணக்கான ரசிகர்கள் உங்களை பின்பற்றி இருக்கிறாங்க, நீங்கள் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ஆதர்ச நாயகன், நீங்கள்லாம் இப்படி பண்ணலாமா? ஏன்னா தொடர்ச்சியாக வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து இந்த புகைக்கும் மதுவுக்கும் எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு வரவர். அதனால் நீங்கள் இதை பண்ணாதீங்க பண்ணாதீங்க தயவு செய்து அப்படின்னு. அப்புறம் லியோலையும் தொடர்ந்து லியோலையும் ஒரு எதிர்ப்பு குரல்லாம் லியோ சமயத்தெல்லாம் வந்து உருக்கமாலாம் ஒரு கடிதம்லாம் எழுதியிருந்தார் மருத்துவர் அன்புமணி. என்னன்னா, என்னுடைய பிள்ளைகள்லாம் உங்களுடைய ரசிகர், என்னையும் எனக்கே உங்களை பிடிக்கும், ஆனா ஏன் அது மாதிரியான காட்சிகள்லாம் நடிக்கிறீங்க, எதிர்கால அரசியல் கூட நீங்க வரப்போறீங்கன்ற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் இருக்கு, இது வேணாமே அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் vijay தரப்புல இருந்து கூட இல்லைங்க, அந்த காட்சி டிமாண்ட் பண்ணுது, அந்த அந்த படத்திற்கான அந்த சீன் வந்து டிமாண்ட் பண்ணுது, அதனால நாங்கள் அதை நடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தப்ப உடனே வந்து பாமக வந்து சினிமாவுக்கு எதிரானவர்கள், அப்புறம் வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து விஜய்க்கு எதிரானவர்கள் மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்து ஆரம்பத்துல ரஜினிகாந்துக்கும் அப்படிதான் வந்து ரஜினிகாந்த் வந்து இன்றைய இளைஞர்களை மது பழக்கத்திற்கு அடிமையாக்குகிறார் என்று மருத்துவர் ராமதாஸ் எல்லாம் சொன்னார். இது ஒரு பெரிய சலசலப்பாலாம் போயிருந்து ஒரு கட்டத்துல ஒட்டுமொத்தமா பாமகவே வந்து தமிழ் சினிமாவுக்கு எதிரான ஒரு கட்சின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இப்ப ஏன் காட்சிகள் மாறும் காலங்கள் மாறும் அப்படின்னு சொல்ற அப்படின்னா, நேற்று vijay இந்த அலங்கு அப்படின்ற ஒரு படம் இருக்கு இல்லைங்களா, அந்த படம் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தினுடைய ட்ரெய்லரை பார்த்துருக்காரு, அந்த படக்குழுவை சந்திச்சிருக்காரு, அந்த படக்குழுவை சந்திச்சு அந்த முழு கதையும் கேட்டிருக்காரு. கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு பாராட்டி எல்லா இதுவும் அந்த ட்ரெய்லர் இது பண்ணியிருக்காரு. எங்க ரஜினி தானே அங்க பார்த்தாரு, இவர் எங்க பார்த்தாருன்னா ரஜினி ஏற்கனவே பார்த்துட்டாரு. இந்த கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு கிளம்புறதுக்கு முன்னாடி, ஜெய்ப்பூர் கிளம்புறதுக்கு முன்னாடி காலையிலேயே வர வச்சு அவர் பார்த்துட்டு பாராட்டி ஒவ்வொருத்தரா கேமராமேன் யாரு, இவர் யாரு, அவர் யாரு, இந்த அலங்குன்ற இது என்ன, இந்த நாய் எப்பத்தி இது, இந்த நாய் இந்த மாதிரியான சம்பவத்தை பண்ண போகிறது. ஆக்சுவலாக அந்த கதை வந்து கேரளா தமிழக எல்லையில் கேரளாவிலிருந்து கொண்டு வர மருத்துவ கழிவுகள்லாம் கொண்டு வந்து இங்கே கொட்டிட்டு போறாங்க இல்லைங்களா, அது சம்மந்தப்பட்ட ஒரு கதை. அது ஒரு நாயோட பின்னணியில் வச்சு அந்த கதையை சொல்லியிருக்காங்க. முழுசா ரிவீல் பண்ணல. இப்ப கூட அது மாதிரி கொட்டிட்டு போனதெல்லாம் பசுமை தீர்ப்பாயம் ஒரு தீர்ப்பு கொடுத்து திரும்ப கேரளாவுக்கே அள்ளி போயிட்டாங்க. வந்து இந்த படமும் அப்படி ஒரு சலசலப்பை உண்டாக்கும், ரெண்டு மாநிலத்துக்கும் இடையில் ஒரு பகையை கூட உண்டாக்குன்ற மாதிரியான ஒரு விஷயம் பேசிட்டு இருக்காங்க. ரைட்டு, ரஜினி வாழ்த்தினாரு, இதெல்லாம் பண்ணாரு, எப்ப பாபா படத்துல நடந்த சம்பவங்கள்லாம் மறந்துட்டியா அப்படின்னு சொன்னாரு, அதெல்லாம் ஓகே. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தர் தான் வந்து திரும்ப இந்த சினிமா இந்த அரசியல் எல்லாம் ஒரு வட்டத்துக்குள்ள தானே வந்து நீங்க எங்க போனாலும் ஒரு இடத்துல மீட் பண்ணீங்கல்ல, விழுப்புரத்துல இல்லைன்னா காஞ்சிபுரத்துல மீட் பண்ணி ஆகணும், காஞ்சிபுரத்துல இல்லைன்னா மயிலாப்பூர்ல மீட் பண்ணி ஆகணும், அப்படிதான் அது முடிஞ்சு போச்சு. அது திடீர்னு பாத்தீங்கன்னா vijay நேற்று அந்த படக்குழுவை சந்திச்சு அந்த ட்ரெய்லரை பார்த்து அதை என்ன கதைன்னு கேட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி இன்னைக்கு கிளிம்ஸ் வீடியோவை ரிலீஸ் பண்ண போகிறார் அவருடைய எக்ஸ் வலைதளத்திலிருந்து. அதுதான் முக்கியமான ஒரு மேட்டர் வந்து. ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த நேரம் கூட அது வந்துட்டு இருக்கோம். எப்போ அதை தான் நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க, எங்க அலங்கு வந்து அலங்குன்னு ஒரு பெரிய ஹீரோ கிடையாது, பெரிய ஒரு தெரிஞ்ச ஒரு பெரிய டைரக்டர் யாரும் டைரக்ட் பண்ணல, அதுக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷன் கூட இல்லை. ஆனால் இந்த படத்துக்கு வரிஞ்சு கட்டின்னு ரஜினி ஒரு பக்கம், அப்புறம் விஜய் ஒரு பக்கம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க காரணம் என்னன்னா, முழுக்க முழுக்க இதனுடைய தயாரிப்பாளர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய புதல்வி சங்கமித்ரா என்பது ஒரு இடத்துல இருக்காங்க. அப்படின்பொழுது இவங்கெல்லாம் அதுக்கு வாழ்த்து சொல்றாங்க, ரைட்டு. இதெல்லாம் மீறி அந்த படம் சொல்ல போகிற ஒரு முக்கியமான கருத்து என்ன, அந்த படத்தின் மீது அவ்வளவு பேர் வந்து பாராட்டியிருக்காங்கன்னா அதுவும் ஒரு எதிர்பார்ப்புல ஒரு பக்கம் இருக்குது. இது போயிட்டு நேத்தே விஜய் ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருந்தாரு. இந்த வாரம் இந்தியில வந்து பேபிஜான் அப்படின்ற ஒரு படம், வருண் தவான் நடித்திருக்கிற அந்த படத்தை அட்லி தயாரித்திருக்கிறார். முக்கியமா வந்து ஏன்னா கீ படம், கீ ஜீவா வச்சு கீன்னு ஒரு படத்தை இயக்கிய அந்த இயக்குனர் தான் அந்த படத்தை இயக்கி இருக்கிறார். அட்லி தயாரித்து இருப்பதினால் வழக்கம் போல அட்லியோடைய ஆதர்ச அண்ணன் யாரு, பாசமிகு அண்ணன் யாரு, விஜய் தான். ஏன்னா எங்க போனாலும் விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, விஜய் அண்ணான்னு. அதே போல தமிழில் மாபெரும் வெற்றி படைப்பான தெறி படத்தினுடைய ரீமேக் தான் பேபிஜான். அதுல மாற்று கருத்து இல்லை. குறிப்பாக வருண் தவான் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷமா பாலிவுட்ல போராடிக்கிட்டு இருக்காரு. ஒரு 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 தெறி மாதிரி ஒரு ஒரு தெரிக்கிற மாதிரி ஒரு வெற்றி நமக்கு வேணுமே அப்படின்னு அந்த அந்த வெற்றி இந்த படம் தருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா தமிழ்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட். இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம நண்பர் தான் ஒருத்தர் சொன்னார், இந்த படத்துல இருந்து நிறைய காட்சிகள் இருக்கு இல்ல, முக்கியமான காட்சிகள். அது இந்த ஃபேஸ்புக் ரீல்ஸ், அப்புறமா அந்த ட்விட்டர்ல சோசியல் மீடியால ரீல்ஸா வருங்களா, அதுல வந்து இந்தியில் அதிக அளவில் மக்கள் பார்த்து அதை கொண்டாடி இருக்காங்க. இப்போ ஏற்கனவே அந்த கதை அந்த காட்சிகள்லாம் பரிச்சயம் ஆயிடுச்சு. இதெல்லாம் மீறி இந்த பேபிஜான் எப்படி அவங்க கிட்ட கனெக்ட் ஆக போகுது அப்படின்னு பொழுது அட்லி என்ன சொல்லியிருக்காரு, நாங்க அப்படியே அதை ஈ அடிச்சா காப்பியா எடுத்து பண்ணலைங்க. அதுல பாத்தீங்கன்னா இயக்குனர் மகேந்திரன் வந்து ஒரு ரோல் பண்ணியிருப்பார் வில்லனா. அது கொஞ்ச நேரம் தான் வரும். ஏன்னா ஒரு முக்கியமான இதுல வந்து அந்த கேரக்டர்ல ஜாக்கி ஷராப் நடிச்சிருக்காரு. ஒரு த்ரோட்டா படம் முழுக்க வேற ஒரு கலர்ல நம்ம ட்ரெய்லர் பார்க்கும்போது பயங்கரமா இருக்குது ஜாக்கி ஷராப் அப்படின்லாம் நாங்க நிறைய மாத்திருக்கோம் அப்படின்னு. அதுக்கு நேத்து என்ன பண்ணிருக்காரு, அந்த படக்குழுவிற்கு ஒரு வாழ்த்து சொல்லி சக்சஸ்ன்னு சொல்லி வருண் தவான்ல இருந்து கீர்த்தி சுரேஷ் டைரக்டர் எல்லாரையும் வந்து டேக் பண்ணியிருக்காரு. எல்லாரும் மகிழ்ச்சியில நன்றி சொல்லியிருக்காங்க. வருண் தவான் வந்து தளபதி விஜய் சாருக்கு மிக்க நன்றி அப்படின்னு போட்டிருக்காரு வந்து. ஏன்னா ஷாருக் கானுக்கு அப்படி ஒரு வாழ்த்து சொன்னாரு, அது காரணம் ஜவான்ல. அப்புறம் விஜய் ஷாருக் கான் வந்து விஜய்க்கு ஒரு வாழ்த்து சொன்னாரு. இப்படி ஒரு பரஸ்பரம். ரெண்டாவது, இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு விஜயை அட்லி அழைத்ததாக ஒரு தகவல் நிச்சயம் நம்ம கேள்விப்பட்டப்போ கேட்டிருக்காரு வந்து. ஆசை தானே வந்து விஜய் மாதிரியான ஒரு பிரபலமான ஒரு மாஸ் ஹீரோ வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்தா எப்படி இருக்கும். ஆனால் அவர் என்னன்ட்டாரு, எப்பா வேணாம், இப்போதைக்கு நான் வரா மாதிரி இல்லை. காரணம் என்னன்னா, ஏற்கனவே நம்ம வந்து அரசியல்ல ஒரு பக்கம், சினிமாவில் ஒரு பக்கம்னு இருக்கோம். தளபதி 69 இன்னும் முடிச்சு வெளியே வரல, ரிலீஸ் ஆகல, அரசியல் களத்துக்குள்ள நான் முழுசா போல, அப்புறம் வந்து விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு வெளியே வந்தவர் கடந்த டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாக்கு தான் வந்தாரு. இதுக்கிடையில வந்து தனி விமானத்துல கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போனாரு, கூட த்ரிஷா கூட போனாரு மாதிரி விமர்சனங்கள்லாம் வருது. இங்க நான் ப்ரொமோஷனுக்கு வந்துட்டேன்னா இது மாதிரியான ஒரு பிரச்சனை வரும். வந்து சின்ன படங்களுக்கு வருவாரா, இருக்கிற பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு அங்க போய் இந்தியில போய் வருண் தவானுக்காகவும் கீர்த்தி சுரேஷுக்காகவும் இந்த ப்ரொமோஷன் கலந்துக்கிட்டாரு, அட்லிக்காக போய் அங்க கொண்டாடுற மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். ஓகே, அதெல்லாம் ஓரம் தள்ளியாச்சு, ஒரு வாழ்த்து சொல்லியாச்சு. அவருடைய ட்விட்டர் எக்ஸ் வலைதளத்துல போட்டால் அது எந்த அளவுக்கு பரபரப்பாயிடும்னு உங்களுக்கு தெரியும். ஒரு பக்கம் அலங்கு, இன்னொரு பக்கம் வந்து பேபிஜான், இப்படியா அவர் சினிமா களத்துக்குள்ள இருக்காரு. சரிங்க, தளபதி 69 படம் முடிஞ்சுதா அப்படின்பொழுது இவருடைய டாக்கி போர்ஷன் முடிஞ்சிடுச்சின்னு நமக்கு உறுதியான தகவல் வந்தாச்சு. இந்த பையனூர்ல இருக்கிற பெப்சி தொழிலாளர்களுடைய அந்த ஸ்டுடியோல தான் இதனுடைய படப்பிடிப்பு. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ஸ்டுடியோ அதுல இருந்து கொஞ்ச தூரத்துல பனையூர் கட்சி அலுவலகம், பனையூர் கட்சி அலுவலகத்திலிருந்து கொஞ்ச தூரத்துல நீலாங்கரை வீடு. இப்படியா பயணம். ஏன் அதை வெளியே எடுக்க கூடாதா அப்படின் பொழுது கட்சி பணியையும் பார்த்துக்கணும், படப்பிடிப்புலையும் கலந்துக்கணும். இதை தவிர பாத்தீங்கன்னா வெளியே ஒருவேளை விஜய் அவுட்டோருக்கு போய் நடிச்சா அங்க எக்கச்சக்கமான கூட்டம் வந்துடும், கிரௌடா மாறிடும், அது ஒரு பெரிய சலசலப்பா மாறிடும். ராமோஜிராவ் பிலிம் சிட்டி மாதிரிலாம் இருக்கு. ஹைதராபாத் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. ஒவ்வொரு முறை ஏர்போர்ட் போகும்போதும் வந்து கண்டிப்பாக ஒரு 10 மைக் நீட்ட வேண்டியதாக இருக்கும். வந்து அதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். இதெல்லாம் மீறி இப்போ அந்த எச் வினோத் இயக்கத்தில் தளபதி 69 படத்தினுடைய விஜயனுடைய டாக்கி போர்ஷன் முடிச்சாச்சு. மற்றவங்க எல்லாம் நீங்க அவுட்டோர்ல வச்சு எடுத்துங்க, இன்டோர்ல வச்சு எடுத்துங்க, மற்ற கேரக்டர்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையை நீங்க பாத்துங்க, ஒரு நாள் டப்பிங் கூப்பிடுங்க, நான் வந்து டப்பிங் பேசிட்டு போறேன் அப்படின்னு ஆச்சு. இப்ப விஜயோடைய அடுத்த கட்டமாக அரசியல் பயணம். ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் மாவட்ட செயலாளர்களுடைய பட்டியலை அறிவிக்கிறார். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து பதவிக்காக தான் ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு தவெகவில். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த லேடிஸ் மகளிர் அணி திடு திடுன்னு டிவிக்கு கொடியை இறக்குனாங்க. அப்புறம் பார்த்தா திப்பு திப்புன்னு நேத்துலாம் வந்து எல்லாம் ஏத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நிறைய இடங்கள்ல வந்து தலைமைக்கு வந்து யாரும் கட்டுப்பட மாட்டேன்றாங்க. அப்புறம் அந்த 2ஆம் நிலை 3ஆம் நிலையில் உள்ள தலைவர்கள்லாம் வந்து நான் ஏதோ நேரடியாக போய் விஜயை பார்த்து மீட் பண்ண மாதிரியும் விஜயை சந்திச்சிருக்கிற மாதிரியும் ஒரு போன்லாம் எடுத்து கஸ்டமர் கேர்ல பேசிக்கிட்டு விஜய் கிட்ட பேசுற மாதிரிலாம் நடிச்சிருக்காங்க பொழுது. இது மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்கு. இது வந்துதான் தீரும். அதற்கான காரணம் என்னன்னா, இன்னும் யாருக்கும் பொறுப்பு கொடுக்கப்படவில்லை, யாருக்கும் இன்னும் பதவி கொடுக்கப்படவில்லைன்னு டிவிகேல இருந்து நம்ம விசாரிச்சப்ப வந்த தகவல் அது. இன்னும் எதுவும் லிஸ்ட் அவுட் பண்ணலங்க. இப்போதைக்கு மாவட்ட செயலாளரை புஸ்ஸி ஆனந்த் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணியாச்சு. கடைசியா விஜயை அதை டிக் பண்ணியாச்சு ஃபைனலா. ஏன்னா அவர் புஸ்ஸி ஆனந்த் போராடலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஏங்க நான் வந்து இப்ப யாருக்கும் பொறுப்போ பதவியோ கொடுக்குற இடத்துல இல்ல, தலைவர் என்ன பார்த்து கொடுக்குறாரோ அதுதான் அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக விஜயனுடைய அந்த தவெக கட்சியினுடைய பின்னணியில் சில மூத்த IAS அதிகாரிகள், சில மூத்த அரசியல் தலைவர்கள், குறிப்பாக ஜான் ஆரோக்கியதாஸ் மாதிரியான ஐடி விங்கை சேர்ந்தவர்கள்லாம் பணியாற்றுகிறார்கள் மாதிரி ஒரு தகவலா இருக்கு. இருந்துதான் ஆகணும். ஏன் ஆதவ் அர்ஜுனா ஐடி விங்குக்கு வரப்போகிறார், அதுக்காக தான் வந்து அவர் விசிகாவில இருந்து வெளியே வந்திருக்கார், விரைவில் அவருக்கு வந்து பொறுப்பு கொடுக்க போகிறான்ற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. இதெல்லாம் மீறி விஜய் எப்ப சாமி மக்களை சந்திக்க போகிறார், இதுதான் 100க்கு 1000 கேள்வியாக இருக்கிறது. நிச்சயமாக மக்களை சந்தித்தால் மட்டும்தான் அவருடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிச்சிட்டாருன்னு அர்த்தம். ஏன்னா முதல்ல கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சியை அறிவிச்சாரு. நிறைய பேர் வந்து கட்சியை அறிவிச்சிட்டாரு, என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்கன்னா நிறைய சில மூத்த அரசியல் பத்திரிகையாளர்கள், சில அரசியல் தலைவர்கள்லாம் ஏங்க கட்சி அறிவிச்சிட்டாரு, அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அதை சொல்லட்டோம்னாங்க. கொள்கையும் கோட்பாடும் சொல்லியாச்சு. இப்ப கொள்கை கோட்பாடு சொன்ன பிறகு எப்ப அவர் போய் மக்களை சந்திக்க போகிறார்? 2026 எலெக்ஷன் ரொம்ப தூரத்துல இல்ல, ஒரு 1.25 வருஷம் இருக்குது. அப்படின் பொழுது அவர் மக்களை சந்திச்சாகணும்னு எனக்கு தெரிஞ்சு அதற்கான பயணத்திற்கான ஒரு வண்டியெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு கேரவான் மாதிரியான ஒரு வண்டியை வந்து ரெடி பண்ணி அவர் எந்த இதுல இருந்து ஆரம்பிக்கிறார், ஒரு சென்னையில இருந்து திருநெல்வேலிக்கா இல்ல திருநெல்வேலியிலிருந்து கோயம்புத்தூருக்கான்னு தெரியல, கரண்டே இல்லாத குக்கிராமம் வரைக்கும் தன்னுடைய பயணத்தை மக்களை போய் சந்திக்கிற ஒரு விஷயத்தை விஜய் கையில் எடுக்க போகிறார் என்பது நமக்கு செவி வழி செய்தி. அப்படி ஒரு விஷயத்தை விஜய் கையில் எடுத்து அந்த பயணத்தை தொடங்கி விட்டார் என்றால் மக்களின் தலைவனாக விஜய் விரைவில் மக்கள் மனதில் இடம் பிடிவார் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.